நல்ல காரசாரமான நல்ல மிளகு chutney எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது வந்து இட்லி, தோசை, பொங்கல், அப்புறம் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட கூட நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்துக்கலாம். மூணு காஞ்ச மிளகாய். நல்ல மிளகு வந்து டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த நல்ல மிளகை வந்து நல்லா பொரிய வறுத்துடலாம் நம்ம. அப்போ தான் நல்லாயிருக்கும். பொரியணும் அந்த நல்ல மிளகு. அது பொரிஞ்சு வர டைமில் வந்து கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை வந்து ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிடலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் வதங்கி வரும்போது நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் திருப்பியும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானோடனே நல்லா பழுத்த தக்காளியை அஞ்சு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, அதை சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துடலாம். தக்காளி கூட வந்து தேவையான அளவு உப்பு, பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளியை வந்து நல்லா வதக்கிடணும். தக்காளி வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி வந்து ஒரு முக்கால் வாசி வதங்கி வரும்போது தேங்காய் சேர்க்கணும். நான் துண்டு துண்டாக சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவல்னால் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய வேண்டாம் தேங்காய். தேங்காவையும் சேர்த்து இந்த மாதிரி சுருளை வதக்கிடணும். தக்காளி நல்லா வதங்கி அப்படி சுருண்டு வரணும். அந்த அளவு வதக்கின பிறகு அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க நல்ல மிளகு, அதேமாரி வதக்கி வச்சுருக்க தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். உங்களுக்கு chutney எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப நிறைய தண்ணி சேர்க்கலை. இப்போ இதில் வந்து எண்ணெயில் வந்து கடுகும் உளுத்தப்பருப்பும் தாளித்து இந்த சட்னியில் ஊற்றி கலந்து விட்டுற வேண்டியதான். இப்போ வந்து chutney ரெடி. இது டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.